பக்தியால் இணைந்த உள்ளங்களுக்கு வணக்கம். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வணங்கி இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். 9 நாட்கள் நடைபெறும் நவராத்திரி திருவிழாவில் முதல் 3 நாட்களுக்கான துர்காதேவி வழிபாட்டினை நாம் சிறப்பாக கொண்டாடிவிட்டோம். அடுத்த 3 நாட்கள், அதாவது 4வது, 5வது மற்றும் 6வது நாட்களில் நாம் லக்ஷ்மி அன்னையை வழிபடுவோம். இந்த பதிவில் நாம் லக்ஷ்மி அன்னை யார், அவள் எங்கு இருப்பாள் என்பதை பற்றியும் அவளின் சிறப்பை பற்றியும், நவராத்திரி திருவிழாவின் 4வது நாள் வழிபாட்டினை நான் எங்கள் வீட்டில் எப்படி கொண்டாடினேன் என்பதை பற்றியும் பார்க்கலாம். ஸ்ரீமன் நாராயணனின் மனைவியான லக்ஷ்மி தேவி பாற்கடலில் தோன்றியவள். இதனாலேயே இவளுக்கு அலைமகள் என்ற பெயரும் உண்டு. தாமரை மலரில் அமர்ந்து நமக்கு அருள் தருபவள். லக்ஷ்மி அன்னை செல்வம் மற்றும் மன நிம்மதியை தரக்கூடியவள். அஷ்டலக்ஷ்மியாக விளங்கி நாம் கேட்கும் அனைத்து செல்வங்களையும் தருபவள். மனமுருகி வேண்டுவோருக்கு அனைத்தும் தரக்கூடியவளான அன்னை எங்கு இருப்பாள் தெரியுமா? லக்ஷ்மி அன்னை அதிகாலை நம் எல்லோருடைய வீட்டையும் பார்க்க வருவாங்க. எந்த வீட்டின் முன் கோலம் போட்டு தீபம் ஏற்றி சாம்பிராணி புகையிட்டு இருக்கிறதோ அந்த வீட்டினுள் அன்னை நுழைவாங்க என்று நம் பெரியோர்கள் நமக்கு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது உண்மைதான். தூய்மையான இடத்தில் லக்ஷ்மி அன்னை இருப்பாள். தூய்மையான இடத்தில் மட்டுமல்லாமல் தூய்மையான மனதில் அன்னை இருப்பாள். பிறகு மங்கள பொருட்களான மஞ்சள், குங்குமம், பூ, வளையல், வெற்றிலைப்பாக்கு, மிகுந்த வாசனையான பொருட்கள் ஆகியவற்றிலும் இருப்பாள். முக்கியமாக தனக்காக அல்லாது பிறருக்காக உதவிட தன்னை வணங்கும் பக்தர்களின் மனதில் லக்ஷ்மி அன்னை என்றுமே நிலைத்திருப்பாள். அன்னை என்றாலே அன்பு, பாசம், கருணை மிகுந்தவர்களாக இருப்பார்கள். உலகத்தினையே ஆளும் லக்ஷ்மி அன்னைக்கு பக்தர்கள் மீது எவ்வளவு அன்பு கருணை இருக்கும் தெரியுமா? லக்ஷ்மி அன்னையின் அருளை பெறவும் அவளின் கடைக்கண் பார்வை நம்மீது படவும் பகவான் ஸ்ரீ ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரம் படிப்பதுதான் மிக எளிய வழி. கனகதாரா ஸ்தோத்திரம் தோன்றிய கதையை பார்க்கலாம். பகவான் ஸ்ரீ ஆதிசங்கரர் சிறு வயதிலேயே துறவு வாழ்க்கையை மேற்கொண்டார். துறவு நெறிப்படி நாள்தோறும் இறை வழிபாட்டிற்கு பிறகு யாசகம் கேட்டு செல்வார். ஒரு நாள் ஸ்ரீ சங்கரர் சோமதேவர் என்பவரின் வீட்டின் முன் நின்று யாசகம் கேட்டார். சோமதேவர் வீட்டில் இல்லாததால் அவரது மனைவி தர்மசீலை மட்டுமே வீட்டில் இருந்தாள். அவர்களது குடும்பம் வறுமையில் வாடியிருந்தது. வீட்டில் யாசகம் கொடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை. யாசகம் கேட்டு வந்த சிறுவனை பார்த்த உடனேயே மிகுந்த ஆச்சரியப்பட்டாள் தர்மசீலை. அந்த சிவபெருமானே வந்துள்ளார் என நினைத்து இல்லை என்று கூற மனமில்லாமல் வீட்டினுள் தேடி பார்த்து ஒரு காய்ந்த நெல்லிக்கனியை கொண்டு வந்து யாசகம் இட்டாள். அந்த நெல்லிக்கனியை பார்த்த உடனேயே சங்கரருக்கு அவர்களின் வறுமை நிலை புரிந்துவிட்டது. இப்படிப்பட்ட வறுமை நிலையிலும் பிறருக்கு தானம் தர வேண்டும் என்ற அவர்களின் நல்ல எண்ணத்தை பார்த்த சங்கரர் அவர்கள் இனிமேல் வறுமையில் வாடக்கூடாது என்று எண்ணினார். உடனே அவர் செல்வத்தை வழங்கும் லக்ஷ்மி அன்னையை நினைத்து கனகதாரா ஸ்தோத்திரம் பாடினார். பிறருக்காக வேண்டும் அந்த சிறுவனின் நல்ல எண்ணத்திற்காக மனமகிழ்ந்த அன்னை அந்த வீட்டின் முன் தங்க நெல்லிக்கனி மழையை பொழிந்தாள். இதுவே அன்னையின் கருணை. எவர் ஒருவரின் வீட்டில் தினமும் கனகதாரா ஸ்தோத்திரம் ஒலிக்கிறதோ அங்கு லக்ஷ்மி அன்னை கட்டாயம் இருப்பாள். அவர்களுக்கு அனைத்து செல்வங்களையும் வழங்குவாள். எங்கள் வீட்டு நவராத்திரியை பற்றி பார்க்கலாம். நவராத்திரியின் நான்காவது, ஐந்தாவது மற்றும் ஆறாவது நாட்களில் நான் எப்படி எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பாபாவுக்கும் அம்மனுக்கும் லக்ஷ்மி அம்மனின் அலங்காரம் செய்து வைத்து வழிபட்டேன் என்பதை பார்க்கலாம். நவராத்திரியின் நான்காம் நாளுக்கான ட்ரெஸ் கலர் எல்லோ. நான் அம்மனுக்கும் பாபாவுக்கும் எல்லோ கலர் ட்ரெஸ் உடுத்தி லக்ஷ்மி அம்மனின் அடையாளமாக இருக்கும் பொற்காசுகள் பொங்கும் குடத்தினையும் வைத்து அலங்காரம் செய்தேன். நவராத்திரியின் ஐந்தாம் நாள் ட்ரெஸ் கலர் கிரீன்.
லக்ஷ்மி வாராயன் இல்லமே.
நவராத்திரியின் ஆறாவது நாள் ட்ரெஸ் கலர் கிரே. நம் அனைவரது வாழ்விலும் நலம், வளம் மற்றும் லக்ஷ்மி அன்னையின் அருள் கிடைக்க வேண்டினேன். இந்த நவராத்திரி திருவிழாவை நாம் அனைவரும் சேர்ந்து கொண்டாடுவோம். என் சேனலுடன் இணைந்திருங்கள். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. என்னுள் இருந்து செய்வதும் செய்ய வைப்பதும் குருவே. ஓம் சாய்ராம்.